அனைவருக்கும் வணக்கம். எனக்கு அளிக்கப்பட்ட வாழ்க்கை, வாழ்வு, என்னுடைய சுயசரிதைன்னு கூட சொல்லலாம். அதை ஒரு நல்ல குடும்பத்தில் கொஞ்சம் ஒரு அற்புதமான பல பேர் பார்த்து வணங்கிட்டு போகிற மாதிரி உள்ள ஒரு குடும்பம் தான் என் குடும்பம். விவசாய குடும்பம், பெரிய குடும்பம். அங்கே நான் ரொம்ப துரு துருன்னு ஆக்டிவாக இருப்பேன். சின்ன வயசில் என் பேரை எங்கள் பண்ணைக்கு வேலை செய்ய வர்றவங்க எல்லோரும் எனக்கு வச்சுருக்க பேர் வாலு, திருக்கவாலு. இதை திருக்கவாலு வந்து ரொம்ப என்னமோ பண்ணுமாமே, அது மாதிரி எனக்கு வச்சிருந்த பேர் வாலு, திருக்கவாலு. அவ்வளோ ஆக்டிவாக, அவ்வளோ இயக்கமாக இருப்பேன் குழந்தையில. என் ஊரில், என்னுடைய கிராமங்களில், என்னுடைய நிலங்கள் உள்ள ஏரியாவில் அப்படி தான் வந்தேன், அப்படி தான் இருந்தேன். அப்புறம் தஞ்சாவூருக்கு புலம்பெயர்ந்தேன். அப்போ கொஞ்சம் எல்லாமே மாறிச்சு. தஞ்சாவூரில் வந்ததுக்கப்புறம் ஒரு நார்மல் குடும்பமாக அப்படியே போயிடுச்சு நிலமை. அது அப்படி தான். அது பிஸ்னஸ் அப்பாவுக்கு கொஞ்சம் கஷ்டம் நஷ்டம். துரு துருன்னு ஏங்கிக்கிட்டு இருந்த ஒருத்தன் தூங்குறப்ப மட்டும் தான் அமைதியாக இருப்பேன், பாக்கி எல்லா நேரத்துலையும் ஆக்டிவாக இருப்பேன். அப்படிப்பட்ட ஒரு நிலையில் உள்ள ஒருவன். நான் ஒரு பல் டாக்டர் படிப்பு சிதம்பரத்தில் படித்தேன் இல்லையா? அதுக்கப்புறம் இந்த ஹவுஸ் சர்ஜன் உள்ளே போகிறப்ப முற்றிலும் இயங்கா தன்மை அப்படின்னு ஒரு தன்மை எனக்கு வழங்கப்பட்டது. என்னென்னா, நான் எதுக்கு இயங்கினேன் சின்ன வயசுலேருந்து? எனக்கு அது ஆனந்தத்தை கொடுத்தது. அதனால் வேக வேகமாக இயங்கினேன், எல்லாத்தையும் செய்தேன், எங்கெங்கேயோ திரிவேன், நல்லா படிப்பேன். நான் நடந்தே எங்கே வேணாலும் போவேன். படிக்கிற காலங்களில் ரொம்ப நல்லா இருப்பேன், நல்லா படிப்பேன், பாசிட்டிவாக இருப்பேன். அது அப்படி தான். அது அப்படி துரு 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 அப்படி தான் திருக்க வாழையில் அப்படி தான் காலேஜில் ஜாயின் பண்ணி, நான் தமிழ் மீடியத்தை படித்தவன். அதுக்கப்புறம் காலேஜில் எல்லாம் இங்கிலீஷ் மீடியம், எல்லாமே வேறு மாதிரி போச்சு, வேறு மாதிரி போச்சு. சிதம்பரத்தில் எல்லாத்தையும் எதிர்கொண்டு எதிர்கொண்டு ஜெயிச்சுட்டு போகிறதான வாழ்க்கை. ஒன்றும் ஒரு பிரச்சனையை எதிர்கொண்டு ஒன்றும் ஜெயிக்கணும் இல்லை தோக்கணும். எதிர்கொண்டு எதிர்கொண்டு ஜெயித்துக்கிட்டு தான் நான் போனேன். எல்லாம் ஜெயித்து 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 வெவ்வேறு நிலைகளில் கடைசியில் ஹவுஸ் சர்ஜன் போராடி போராடி ஹவுஸ் சர்ஜன் ஆகிட்டேன். பயிற்சி மருத்துவர் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில், ராஜா முத்தியா பல் மருத்துவக் கல்லூரியில். அந்த ஹவுஸ் சர்ஜனை நான் உள்ளே அப்படி நுழைஞ்சு உள்ளே போகிறப்ப பார்த்தா முற்றிலும் இயங்காமல் ஆனந்தம் கிடைக்கிற ஒரு நிலை எனக்குள்ளே வந்துருச்சு. எப்படி சின்ன வயசில் நான் இயங்கினா தான் எனக்கு ஆனந்தம் எனக்கு. ஆனால் அந்த ஹவுஸ் சர்ஜனை நான் என்ட்ரா வரப்போ, பயிற்சி மருத்துவராக என்ட்ரா வரப்போ முற்றிலும் இயங்காமல் ஒரு ஆனந்தம் வர்ற மாதிரி அதை அந்த டிபார்ட்மெண்ட்டில் நுழையிறதுக்கு முன்னாடியே என் கை கால்களெல்லாம் அப்படி இழுக்கப்பட்டு அப்படியே எனக்கு ஒரு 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 பேரமைதியும் ஒரு ஆனந்தமும் கொடுக்கப்பட்டு, அந்த ஆனந்தம் இது வரைக்கும் நான் பார்த்திராத ஆனந்தம். இப்போ வரைக்கும் அதை நான் என்னை அந்த ஆனந்தம் என்னை பின்தொடர்ந்துக்கிட்டே இருக்குது, எனக்குள்ளேயே இருக்குது. அதுதான் உங்கள் எல்லாருக்கும் நான் கொடுக்க முயற்சிக்கிறேன். அந்த ஆனந்தத்தை பார்த்து நான் உடனே நினச்சேன். ஏன்னா நான் முதல் பையன், எனக்கு 5 தங்கைகள். எங்கள் அப்பா அம்மாலாம் என்னை ஐயோ அப்படி படிக்க வச்சுருக்காங்க. நான் முதல் பட்டதாரி என் குடும்பத்தில்.
ஐயோ என் தங்கச்சிக்கெல்லாம் என்ன ஆவாங்க, நான் இப்படி ஆகிட்டேனே, செயல்பட முடியவில்லையே, ஆனந்தம் எனக்குள்ளே இருக்குது, பரமானந்தம் பரமானந்தம். நான் செயல்பட முடியல, இவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்கன்னா, நான் என்னுடைய டிபார்ட்மெண்ட்டுக்கு போகிறேன், எங்கே போஸ்டிங் போட்டிருக்காங்களோ அங்கே போயிட்டு நான் அதுக்குள்ளேயே நான் கொஞ்சம் சிதம்பரம் ராஜா முத்தியா டென்டல் காலேஜில் நான் கொஞ்சம் பாப்புலர் ஆகிட்டேன். இவர் வேறு மாதிரின்ட்டு என்னை பார்க்குறவங்களுக்கு நல்லது நடக்குது, நான் சொன்னால் நல்லது நடக்குது. அது பல பேருக்கு பல அற்புதங்கள் நிகழ்த்தப்பட்டுருச்சு. அதனால் அவங்க எல்லோரும் டிபார்ட்மெண்ட் போனோடனே எனக்கு வேறு மரியாதை, ப்ரொஃபஸர்லேருந்து ஸ்டூடெண்ட் வரைக்கும். அப்படியே இப்படியே போச்சு என் வாழ்க்கை. ஏங்கி ஏங்கி ஆனந்தத்தை கொடுத்த அப்படி அப்படி வாழ்ந்த எனக்கு நான் ஹவுஸ் சர்ஜன் நுழையிறப்ப எங்காமலே எனக்கு ஒரு மகா பெரும் ஆனந்தம், என்னால் இயங்க முடியுமான ஒரு பயம் கவலை வந்தது. என் குடும்பத்தை நினைத்து, என் தங்கைகளை நினைத்து. எனக்கு எவ்வளோ பெரிய பனிஷ்மெண்ட் பாருங்கள். ஏங்கினா தான் சந்தோஷம்னு நினச்சிக்கிட்டு நான் அப்படி ஏங்கி அப்படி ஹார்ட் ஒர்க் பண்ணி, நான் படித்த ஸ்கூல் கேவலமான ஸ்கூல், அந்த ஸ்கூலில் படித்து ஒருத்தன் டாக்டர் ஆக முடியாது, நல்ல பர்சன்டேஜ் எடுக்க முடியாது. நான் எடுத்து டாக்டராகவும் ஆனேன் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில். எங்கள் அப்பாவுடைய பேர் உதவியால், இல்லைன்னா முடியாது, எங்கள் அம்மாவுடைய பேர் உதவியால், என் உறவினர்களின் பேர் உதவியால் ஆனேன். அங்கே போய் நல்லா படித்து ஹவுஸ் சர்ஜன் ஆனேன். ஆனால் என் அமைப்புப்படி என்ன ஆச்சுன்னா, ஏங்கி ஏங்கி தானே நீ ஆனந்தம் பார்க்குற, எங்காமலும் ஆனந்தம் கிடைக்கும், எதுக்கு எனக்கு வேண்டாமே வேண்டாமே நான் அப்படி தடுமாறுறேன். இல்லை, நீ எங்காமல் இருந்து கொண்டு பல பேரை பல கோடி பேருக்கு பல கோடி பேர் இயங்குறதுக்கு ஆற்றலை கொடுத்து அவர்களுக்கு நீ ஆனந்தத்தை கொடுக்க வந்தவன் அப்படின்னு எனக்கு உள்ளுக்குள்ளே சில விஷயங்கள் சொல்லப்படுது, நான் உணர்றேன். ஆனால் நான் அந்த பரமானந்தத்தில் திளைக்கிறேன், எல்லோரும் இயங்குறதுக்கு ஆற்றலையும் கொடுக்குறேன். இந்த நிமிஷம் வரைக்கும் நான் இயங்க முடியுமா இயங்க முடியுமான்னு பார்த்து தான் ஒன்று ஒன்றையும் செஞ்சுக்கிட்டு இது வரைக்கும் நான் வந்து இல்லற வாழ்க்கையில ஈடுபட்டிருக்கேன். எனக்கு 2 குழந்தைகள் இருக்குது, அவங்களையும் என்னை சார்ந்தவர்கள், என்னை தேடி வந்தவர்களுடைய சப்போர்ட் வச்சுக்கிட்டு நானும் சில விஷயங்களை பண்ணி இந்த நிமிஷம் வரைக்கும் நான் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறேன். எனக்கு எவ்வளோ பெரிய பனிஷ்மெண்ட் பாருங்கள். எங்கினால தான் ஆனந்தம் என்று எண்ணின ஒருவனுக்கு எங்காமலே நீ இருந்து கொண்டு உனக்கு ஆனந்தம் கிடைக்கும். ஆனால் நீ இயங்குற அத்தனை பேருக்கும் நீ மூலாதாரமாக மூல ஆற்றலாக இருக்கணும், நீ ஞானத்தை போதிக்கணும், இந்த உலகத்தை சிறப்படைய பல விஷயங்களை செய்யணும் சொல்லணும் அப்படின்னு எனக்கு என்ன பனிஷ்மெண்ட் பாருங்கள். ஆனால் எனக்கு சந்தோஷம், அது பனிஷ்மெண்ட் இல்லை, ரைட். நான் உணர்ந்து விட்டேன். அனைவரும் வாழ்க. அடுத்த வீட்டில் சந்திப்போம்.